தன்னம்பிக்கை. ஒரு சிறிய கிராமத்தில் விஜய் என்ற இளைஞன் வசித்தான். அவன் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன். ஆனால் அவன் மனதில் ஒரு பெரிய கனவு இருந்தது. அவன் சிறந்த வீரர் ஆக வேண்டும், எங்கும் தன்னை கண்டுபிடிக்க வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் அவன் ஏற்கனவே பல தடைகளை சந்தித்தான். விஜயின் குடும்பம் மிகவும் பாவனை. அவன் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு கூட கஷ்டப்பட்டு வந்தான். அவன் கிராமத்தில் உள்ள மற்றவர்களோ அவனுக்கு ஏற்ற அணுகுமுறைகளை சொல்லி, நீ இவ்வளவு சாதாரணமாக இருக்கின்றன, உனக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்காது என்று சொல்லியபோது அவன் மனம் முறியடிக்க ஓரளவுக்கு வந்தது. ஒரு நாள் அவன் பழைய நண்பன் அருண் அவனை சந்தித்தான். அருண் ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக அறியப்பட்டவனாக இருந்தான். விஜய் அவனிடம் சொன்னான், நான் எதற்கும் முயற்சிக்க முடியாமல் போய்விட்டேன். நான் எப்போதும் தோல்வியில்தான் இருந்தேன். அருண் மென்மையான குரலுடன், நான் உனக்கு ஒரு எளிய உதாரணம் சொல்கிறேன் விஜய். ஒரு காற்றின் வழியே செல்லும் காகிதத்துக்கு நாமெல்லாம் எவ்வளவு விரைவு மற்றும் சிறப்பை எதிர்பார்க்கிறோம். ஆனால் அது நம்முடைய சிந்தனையின் மட்டுமே பயிர்கள் அல்ல. நாங்கள் எப்போது செல்வோம் என்றால் நம்பிக்கையை விடாமல் முயற்சிக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் விஜயின் உள்ளத்தில் எத்தனை ஆழமாக இருந்தன என்றால், அவன் தன் கனவுகளை எதுவும் விடாமல் தொடர்ந்தான். அவன் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்தான், தவறுகளை கற்றுக்கொண்டான், மேலும் தன்னம்பிக்கையை வளர்த்தான். ஒரு நாள் அந்த கிராமத்தில் ஒரு பெரிய போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. அது ஒரு பல்வேறு விளையாட்டுப் போட்டி ஆவனது. விஜய் அந்த போட்டியில் கலந்து கொண்டான். முதலில் அவன் வெற்றியைக் கண்டது. ஆனால் கூடுதல் முயற்சியும் நம்பிக்கையும் அவனை இறுதியில் வெற்றிக்கு எடுத்துச் சென்றது. போட்டியின் முடிவில் அவன் தன்னுடைய வெற்றியை கொண்டாடும் போது அவன் நினைத்தது, என் தன்னம்பிக்கையைத்தான் நான் வெற்றியுடன் சந்தித்தேன். கதையின் கருத்து. இந்த கதை நமக்கு தன்னம்பிக்கை என்ற வெற்றியுடன் வாழ விரும்பினால் அந்த தன்னம்பிக்கையை எப்பொழுது தேவைப்பட்டாலும் வளர்க்க வேண்டும் என்பதை கூறுகிறது. தோல்விகளை நம்பி சிறிய முயற்சிகளுக்கு அஞ்சாமல் முன் நின்று முயற்சித்தால் வெற்றி உங்களுடன் இருக்கும்.